கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இரண்டு. அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அதாவது அவருடைய சாட்சிகளை நம்ம கை கொண்டு நம்ம ஒரு முழு மனதோடு அவரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வேதத்தின்படி நடக்க நாம் ஒப்பு கொடுக்கணும். அவரை ஏனோ தானோ ஏதோ ஒரு அறக்குறை மனசோடு நம்ம அவரை தேடக்கூடாது, முழு மனசோடு. இந்த வசனத்துல கீழே போடப்பட்டிருக்கு, அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவருடைய கற்பனைகளின்படி நடக்க, அவருடைய நீதியை தேட வேண்டுமோ, அவருடைய கட்டளைகளின்படி நடக்க நம்ம தேட வேண்டும். அப்ப தேவனிடத்தில் இப்படியெல்லாம் நம்ம தேடி ஜெபிக்கும் போது நம்மளை அவர் ஒருபோதும் கைவிடாதவராய் இருக்கிறார். ஏனோ தானோன்னு கிடையாது. அவருக்காக நம்ம ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்கி நம்ம ஜெபிக்கிறோம்னா அந்த அரை மணி நேரத்திலையும் நம்மளோட சிந்தனை எல்லாம் அவரை நோக்கியே இருக்க வேண்டும். அவரை தேடுகிறவராக தான் இருக்க வேண்டும். ஏனோ தானோன்னு தேடக்கூடாது. தேவனிடத்தில் இப்படியாக நம்ம தேடப்படும் போது முழு மனசை நம்ம ஒப்பு கொடுத்து பாருங்க. எனக்கு வேற வழி இல்லை, எத்தனையோ தெய்வத்தை வணங்கிட்டேன், எனக்கு எதுவும் நடக்கலை, நான் அதனால வந்து தேடுறேன் அப்படின்னு தேடக்கூடாது. நம்ம முழு மனசை ஒப்பு கொடுத்து அவருக்கான ஒரு அரை மணி நேரம் டயத்தை கொடுத்தாலும் முழு இருதயத்தோடு அவரை தேடி பா தேடி பாருங்க. அப்போ பாருங்க வாழ்க்கையில் எவ்வளோ வளர்ச்சி, எவ்வளோ ஆசீர்வாதம், எவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த நாளில் நாம் ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, நான் உன்னை முழு மனதோடு தேடுகிறவராக இருக்கிறேன். அப்படி நம்ம முழு மனசோடு நம்ம அவரை தேடப்படும் போது நாம் நிச்சயமாகவே நாம் எல்லாம் பாக்கியவான்கள் தான். இந்த நாளில் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுங்க, நான் முழு மனதோடு தேவனை தேடுகிறவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். கர்த்தர் இந்த வேதத்தை ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக மாற்றுவார். இந்த வசனத்தின்படி நடக்க நாம ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுப்பார். தேவன் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.